ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் ரோகிணிக்கு யாரை பிடிச்சா வேலை நடக்கும் நல்லா தெரிஞ்சிருச்சு. நேற்று போய் பார்வதி அம்மா கிட்ட போய் ரொம்ப உருக்கமாக ரொம்ப நல்ல பொண்ணு மாதிரி பேசினாங்க இல்லையா? இப்போ அதுக்கான பலன் தான் இப்போ கிடச்சிருக்கு. பார்வதி அம்மா என்ன பண்ணிட்டாங்கன்னா, விஜயாவுக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லிட்டாங்க. ஏன் இத்தனை நாள் டான்ஸ் கிளாஸ்க்கே வரலை அப்படிலாம் சொல்லி பேசுகிறாங்க. அதுக்கப்புறமேட்டு தான் விஜயா நடந்தது ஃபுல்லாக சொல்கிறாங்களா. அப்போ தான் பார்வதி அம்மா சொல்கிறாங்க, சரி இது என்ன ரோகிணி மேலே மட்டும் தான் தப்பு இருக்கா, மனோஜ் மேலே தான் தப்பு இருக்குது, அது மட்டும் இல்லாமல் ரோகிணி யாருக்காக பண்ணாங்க இந்த வேலையை, உன் பிள்ளைக்காக தானே பண்ணாங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. ஆனால் விஜயாவுக்கு தான் கோவம் குறையவே இல்லை. அதுக்காக என்கிட்ட சொல்லாமல் இதெல்லாம் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி அவங்க கோவமாக பேசுகிறாங்க. ஆனால் பார்வதி அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, அவள் வந்து நீயா பார்த்து தேடி கூட்டிகிட்டு வந்த மருமக, அதுவும் பணக்கார வீட்டு மருமக, அந்த பெருமை ஃபுல்லாக உனக்கு தான் சேரும். இப்போ நீ அவள் மேலே இவ்வளோ வெறுப்பு காமிச்சு பேச ஆரம்பிச்சேன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு அவளுக்கும் உன் மேலே வெறுப்பு வர ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறமேட்டுக்கு நீ தனியாக நிற்க வேண்டியதான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிடுறாங்க. ஆனால் விஜய் வந்து ஃபுல்லாக கன்வின்ஸ் ஆகுற மாதிரி இல்லவே இல்லை. அவங்களுக்குள்ள பயங்கரமாக கோவம் இருக்க தான் செய்யுது. இதுக்கு நடுவில் நம்ம மீனா என்ன பண்ணுறாங்கன்னா, போய் ஏதாவது ஆர்டர் பிடிப்போம்னு சொல்லிட்டு ஒரு மண்டபத்துக்கு போகிறாங்க. அதுவும் வந்து ஒரு மாடல் டெக்கரேஷன் ரெடி பண்ணிட்டு தான் போகிறாங்க. கரெக்டாக அந்த இடத்துல அந்த டெரர் லேடி திரும்பி வந்துடுறாங்க. திரும்பி மீனா கிட்ட பிரச்சனை பண்ண தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இது என்னோட ஏரியா, ஏன் ஏரியாக்குள்ளே எதுக்கு நீ வர அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவங்க வச்சுருந்தாங்களே மாடல், அதை அப்படியே தூக்கி வீசிடுறாங்க. மீனாக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. உங்களுக்கு ஆர்டர் கிடச்சிச்சின்னா நீங்கள் பண்ணுங்கள், அதே சமயம் எனக்கு ஆர்டர் கிடைக்கிறப்ப எதுக்கு நீங்கள் இப்படி தடுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி மீனா பேசுகிறாங்க. அதுக்கு அந்த லேடி என்ன சொல்கிறாங்கன்னா, இது என்னோட இடம், என் இடத்துக்குள்ளே யாரையும் நான் வர விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. மீனா அதுக்கு ஒரு சவாலை விட்டுட்டு வராங்க. இங்கே பாருங்க, இதே தொழிலில் நானும் வந்து எனக்குன்னு ஒரு பேர் வந்து பிடிச்சி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அண்ணாமலை வேலைக்கு போயிட்டு வராரு இல்லையா? ஸோ அண்ணாமலை கிட்ட ரோகிணி பற்றியும் மனோஜ் பற்றியும் பேசுகிறாங்க. ரெண்டு பேருமே பேசாமல் இருக்காங்க. அத்தையும் வந்து பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் கொஞ்சம் பார்த்து பேசி அத்தை கிட்ட சொல்லுங்கள், ரெண்டு பேரும் இப்படி இருக்கிறது கஷ்டமாக இருக்குது, ரோகிணி காலம்பறந்து சாப்பிடாமே இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த டைம் பார்த்து விஜய் அவர் என்ட்ரி கொடுத்துட்றாங்க. எப்பவும் போல் விஜய் வந்து மீனா வந்து என்ன கோழி முட்டிட்டு இருக்க, இப்போ அவர் என்னை திட்டணும் அதானே உன் பிளானு அப்படின்ற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. மீனா அதுக்கு நான் அப்படிலாம் நினைக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலை வந்து இப்போ தேவையில்லாமல் எதுக்கு மீனாவை திட்டிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் அட்வைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாரு. இவங்க என்ன தான் பேசினாலும் ரோகிணி பண்ணது தப்பு தான், ஆனால் விஜயா மனசை மாற்றணும் தான் எல்லாருமே நினைக்கிறாங்க. ஆனால் இதே விஷயம் மீனாக்கு நடந்துருந்துச்சுன்னா ரோகிணி இப்படி நினைக்க மாட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you and thanks for வாட்சிங்.